இன்னும் மூணு லைக் போட்டிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஆகிடும். ஹாய், இன்னும் சத்தம் கம்மியாக பேசுங்க மாமி. இன்னும் கம்மியாக பேசினா கேட்காது. ஹாய் சதீஷ், சாப்பிட்டீங்களா? சாப் இன்னும் சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். ஏன்னா எம்ஜிஆர்னா தயார், சங்கீதா அக்கான்னா ஃபயரு. யாரும்மா அது? டிஎஸ் திரு, thank you. உங்கள் ஃபோன் நம்பர் வேணும். நூறு நூற்றி எட்டு, அதான் என்னோடய ஃபோன் நம்பர். எந்த ஊர் நீங்கள்? விழுப்புரம். விழுப்புரம்ல கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருத்தாச்சலம். அப்படி சிரிக்காதே, அப்படி சிரித்தால் தாங்காது என் மனம், வெடித்து சிதறிவிடும் என் இதயம். வெடிக்கட்டும் வெடிக்கட்டும். I am new subscribe Vishal, thank you so much. Rajkumar hi, சென்னையா நீங்கள்? ஓகே, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Arulraj, thank you so much. இது கரு இருக்கு மாமி, சத்தம் போதும். இது கரெக்டாக இருக்குது மாமி, சத்தம் போதும். Okay okay. Hello, உங்கள் பெயர் என்ன? என் பெயர் பூமாரி. உங்கள் பெயர் சொல்லுங்கள். என் பேர் சோமாரி. என்னோடய பேர் சங்கீதா. நீங்கள் எந்த ஊர் sister? Cuddalore district Virudhachalam. Love you friend அக்கா. உங்கள் அருள்ராஜ் ஹாய். சீக்கிரம் லைவை முடிங்க, எனக்கு பசி எடுக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் பத்தே நிமிஷம்தான், அப்புறம் ஓடிடுவேன். யாருக்கு ஓட்டு போடுவீங்க? தயவு செய்து மன்னிக்கவும், இந்த லைவில் இந்த ஜாதி மதங்கள் இந்த ஓட்டு பற்றிலாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏதோ நான் பாட்டு என் பொழப்புண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். என்னை கூத்து விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. என் அத்தை மகளே, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் பியூட்டிஷியன் பார்க்குறேன், டைலரிங் பார்க்குறேன். உன் குந்தனிடம் பேசு. ஓகே. உங்கள் பல்வரிசை அழகாக இருக்குது. உடுமலை பரு உடுமலை வருவீங்களா? உடுமலையா? அது எங்கே இருக்குது? அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்குது. எதுக்கு இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணால் பண்ணுவீங்களா? வாய்ப்பில்லை. எதில் பண்ணாலும் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா நாங்களாம் வீடியோ பண்ணுறதே எவ்வளோ பெரிய விஷயம். ஐயனார் எதுக்கு ஐக்கி வாய்ஸ் பேசுகிறீங்க? கரண்ட் இல்லை எங்கள் வீட்டில். அதனால். தமிழ் பொண்ணு, ஐயோ பெயின் கில்லர் ஹாய். சிற்பிகள் செதுக்கி வைத்த சிலை போல் இருக்கிறாய். உன்னை எந்த சிற்பி செய்தான்? உன்னை படைத்த பிரம்மனையே உன்னை பார்த்து ஏங்குவான், காதல் பிச்சை வாங்குவான். இப்படிக்கு பூமாரி கவிதை கவிதை கவிதை. உங்கள் வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. Thank you so much.
உங்கள் உதடு சூப்பர். இன்னும் ஏழு லைக் போட்டிங்கன்னா இரநூத்தி முப்பதாயிடும். அக்கா உங்கள் குழந்தைய டாக்டருக்கு படிக்க வைங்க. ஆக்சுவலாக அவங்களே டாக்டருக்கு தான் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹார்ட் டாக்டரா? மியா மியா சாயந்தரம் வரட்டும், நான் கேட்குறேன் என்ன. மாமி போதும் போதும், நான் போகிறேன் பாய், நான் தூங்க போகிறேன், மாலை லைவ் வரேன் மாமி. ஓகே விக்கி. ஹாய். உங்கள் கண்கள் ரெண்டுமே அழகாக இருக்கிறது, குரலும் இனிமையாக இருக்கிறது, மட்டும் நல்லா இருக்கிறீங்க இவர். Thank you so much. யார் அது? டில்லி பாபு. விக்கி அதுக்குள்ளே போய் விடாதே, இன்னும் என் கவிதை கேள். பாவம் விக்கி. நம்ம லைவில் புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க, ஓகேவா? உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு ஒன்று வேணும். தங்கை தூ தங்கை தோணியிலேயே தவழும் பெண்ணழகே, நீ கனவு கன்னி கண்ணு கன்னிகையோ இல்லை காதல் தேவதையோ, இப்படிக்கு பூமாரி. வணக்கம், நன்றி. உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வந்து டைலரிங் பார்க்குறேன், ப்ளஸ் பியூட்டிஷியனும் பார்க்குறேன். எனக்கு பர்த்டே ஆடி ஒன்று பர்த்டே இன்னைக்கா? இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அகிலன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு? ஆயிருச்சு. ஃபேஸ் லுக் நல்லா இருக்குது ஜெகநந்தன், thank you. என்னால் நம்பவே முடியல. என்ன நம்ப முடியல? தங்க தங்கத்தின் முகமெடுத்து சந்தனத்தில்.